ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிருஷா. இன்றைக்கு வந்து நாங்கள் இலங்கை முறையில் குழல் புட்டும் இடி சம்பலும் செய்து காட்ட போகிறோம். நீங்கள் இப்போ தான் இந்த யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் எந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கும் எந்த வீடியோவை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்கோ இப்போ நாங்கள் எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம்.
தேவையான பொருட்கள்: ஒரு கப் கோதுமை மா, அவிச்ச மா, அரிசி மா, வறுத்த அரிசி மா, துருவின தேங்காய்ப்பூ, வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், செத்தல் மிளகாய், தேவையான அளவு புளி, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தேசி புளி.
முதல் அவிச்ச கோதுமை மாவை போட்டுக்கொள்ளுவோம். பிறகு அரிசி மாவையும் போட்டுக்கொள்ளுவோம். 2 சுண்டு அவிச்ச கோதுமை மான்னு சொன்னால் நீங்கள் அரை சுண்டு அரிசி மா சேர்த்து கொள்ளலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு கொள்ளுவோம். இப்போ இதை நாங்கள் கலந்தெடுத்து கொள்ளுவோம். இப்போ இதுக்களவாக நாங்கள் சுடு தண்ணி விடுவோம். விட்டுட்டு வடிவாக இதை கிண்டி எடுத்து கொள்ளுவோம். முதலாவதாக இப்படி முதல் மாவை குழச்சி எடுத்து கொள்ளுங்க. இப்போ வாங்கோ எப்படி கொத்துறன்னு சொல்லி பார்ப்போம். இப்படி ஒரு பேணியால ஏண்டா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், கொத்து பேணிங்கன்னு சொல்கிறது. இதால் இப்போ இப்படி கொத்தி எடுத்து கொள்ளுங்க. நல்ல சின்ன சின்ன கொத்தினீங்களேண்டா புட்டு வந்து நல்ல டேஸ்டாக இருக்கும். இப்படி நல்லா சின்ன சின்னனா கொத்தி எடுத்து கொள்ளுங்க. அப்போ நல்ல புட்டு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். முதல் கொஞ்சமாக தேங்காய் பூவை போட்டுக்கொள்ளுவோம். இப்படி தேங்காய் பூவை கொஞ்சத்தை போடுங்கோ. அதுக்கு பிறகு கொஞ்சம் புட்டு மாவை அதுக்குள்ளே போடுவோம். பிறகு திரும்ப கொஞ்சம் தேங்காய் பூவை போடுங்க இப்படி. பிறகு திருப்பி அதுக்கு மேலே புட்டு கொத்தின மாவை போடுங்கோ. பிறகு திருப்பி இடையில தேங்காய் பூ போடுங்கோ.
போட்டுட்டு திருப்பி அதுக்கு மேலே மாவை போட்டுட்டு அதுக்கு மேலேயும் கொஞ்சம் தேங்காய் பூ வையுங்கோ. வச்சுட்டு மூடிய மூடிட்டு பானையில் வைப்போம். இப்போ நாங்கள் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். அவிஞ்ச உடனே எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பாருங்க நண்பர்களே, எங்கட குழல் புட்டு வந்து எவ்வளவு சூப்பரா வந்திருக்குன்னு சொல்லி. எங்கட குழல் புட்டு எப்படி எவ்வளவு சூப்பரா வந்திருக்குன்னு சொல்லி நீங்களும் கட்டாயம் செய்து பாருங்க. இது வந்து எங்கட இலங்கை முறையில ஒரு புட்டு. கண்டிப்பா நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. முதல் வந்து பொரிச்செடுத்த மிளகாயை போட்டு இடிச்சு கொள்ளுவோம். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்து கொள்ளுங்க. மிளகாய் இடிச்செடுத்தாச்சு. இப்போ நான் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்து இடிச்செடுக்க போறேன். இப்போ பாருங்கோ, நான் வந்து வெங்காயத்தையும் இந்த செத்தல் மிளகாயையும் நல்லா இடிச்சு எடுத்துட்டேன். இனி இதோட வந்து நான் பழப்புளி சேர்த்து நல்லா அதையும் இடிச்சு எடுக்க போறேன். அடுத்ததா தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ளுவோம். கொஞ்சமா தேசி பொடியும் சேர்க்க போறேன். இப்போ வந்து நாங்கள் இதுக்குள்ள கடைசியா எங்களுக்கு தேவையான அளவு தேங்காய் பூவை கலந்து இதையும் நல்ல வடிவா இடிச்சு எடுத்து கொள்ளுவோம். இப்ப பாருங்கோ, எங்கட இடி சம்பல் வந்து ரெடி ஆயிட்டுது. உண்மையிலேயே நீங்களும் இப்படி உரல்ல கையால சம்பல் இடிச்சு சாப்பிட்டு பாருங்கோ, நல்ல டேஸ்டா இருக்கும். உருளைக்கிழங்கு, தக்காளி பழம், மஞ்சள் எல்லாம் போட்டு உள்ளி, வெங்காயம், பழப்புளி எல்லாம் விட்டு இப்ப நாங்கள் இந்த வதக்கி எடுத்ததை இந்த சொதிக்குள்ள போட்டு மிக்ஸ் பண்ண போறோம். பாருங்க, இப்ப நாங்க அந்த தாளிச்செடுத்ததை இதுக்குள்ள போட்டு ஒருக்கா கொதிக்க விட்டு எடுப்போம். ஒருக்கா கொதிச்சா சரி. இப்ப நாங்கள் இதை இறக்குவோம்.
நண்பர்களே, இந்த சொதி வந்து உண்மையிலேயே வேற லெவல்ல இருக்குது. கட்டாயம் நீங்களும் இப்படி சொதி வச்சு சாப்பிட்டு பாருங்கோ. உண்மையிலேயே சூப்பரா இருக்குது இந்த சொதி. நாங்களே இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த சொதி வச்சு பார்த்துருக்குறோம். சும்மா வேற லெவல்ல இருக்குது. கண்டிப்பா நீங்களும் செய்து பாருங்க. இங்க பாருங்க, இந்த சொதி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்படி நீங்கள் தாளிச்சு போட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்க நண்பர்களே. சொதி வந்து உண்மையா பொய்யா சொல்லக்கூடாது, உண்மையா நல்ல டேஸ்டா இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க பாருங்க. அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்குது. நான் கண்டிப்பா அடுத்த வீடியோவில் தெளிவா நான் ரெசிபி போடுறேன்.
அதுவும் இந்த குழல் புட்டும் போட்டு
இதுக்கும் நாங்கள் செய்து வச்சிருக்கிற அந்த குழல் புட்டும் இடி சம்பலும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கோ. திரும்ப திரும்ப நீங்கள் சாப்பிடுவீங்க.
வெறும் 5 நிமிஷத்தில்.